இலங்கையில் உள்ள ஐயாயிரம் மருந்தகங்களில் பெரும்பாலானவற்றில் மருந்தாளர்கள் இல்லை. அரச வைத்தியசாலைகளிலும் மருந்தாளர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் இலங்கையில் உள்ள ஐயாயிரம் மருந்தகங்களில் பெரும்பாலானவற்றில் மருந்தாளர்கள் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினைக்கு தீர்வாக மருந்தகங்களை மூடுவது அல்லது மருந்து வழங்கலை தன்னிச்சையாக முன்னெடுப்பது பொருத்தமான பதிலாக அமையாது எனவும் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் வீதி போராட்டங்களில் ஈடுபட வேண்டாம் எனவும் அவர் கோரியுள்ளார். மாறாக காலக்கெடுவுடன் கூடிய திட்டமொன்றை உருவாக்கி தகுதி வாய்ந்த மருந்தாளர்களை நியமிக்கும் வரை முறையான செயல்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும் என்றதோடு அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர் சங்க உறுப்பினர்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற போது கருத்து தெரிவிக்கையிலே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், மருந்தகத்திலிருந்து பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளில் மருந்துகளை வழங்கும் செயல்பாடானது தொழில்முறைசார் செயல்முறையொன்றாகும். இது முக்கியத்துவம் வாய்ந்ததொரு செயல்முறையாகும். அரச வைத்தியசாலைகளில் கூட மருந்தாளர்களுக்கு பற்றாக்குறை காணப்படுகின்றது. ஆகையால் கொள்கையளவில் நாம் சரியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். மருந்தாளரின் செயல்முறை தொழில்முறை நிபுணத்துவம் வாய்ந்ததொரு செயல்முறை என்பதால் அதன் தகுதியுள்ள ஒருவரால் அது மேற்கொள்ளப்பட வேண்டும். சுமார் ஐயாயிரம் மருந்தகங்கள் காணப்பட்டாலும் அவற்றில் பெரும்பாலானவற்றில் மருந்தாளர்கள் இல்லை. எனவே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண காலக்கெடுவுடன் கூடியதொரு திட்டம் ஒன்று தேவையாகும். மருந்தகங்களை மூடுவதோ அல்லது மருந்து வழங்கும் செயல்முறையை தாம் விரும்பிய வகையில் முன்னெடுப்பதோ இந்த பிரச்சினைக்கான பதிலாக அமையாது என்று கூறியுள்ளார்.